ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, முட்டை வந்து அவிச்சு அதை எப்படி ஃப்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து முட்டையை வந்து நல்லா அவிச்சு நல்லா அதை வந்து தோலெல்லாம் உரிச்சிட்டு நல்லா அந்த ஒவ்வொரு முட்டையும் நல்லா ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு ஒரு தோசைக்கல்லில் கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் ஊற்றிட்டு அதில் வந்து முட்டையை கட் பண்ண முட்டையை வந்து இப்படி ஃபஸ்ட்டு வந்து பரட்டி பரட்டி போட்டுக்கோங்க. பரட்டி போட்டுட்டு வந்து லைட்டாக கொஞ்சம் வெந்த உடனே என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம வந்து அதுக்கப்புறம் கொஞ்சம் வெந்துருச்சா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு நல்லா வந்து திருப்பி போடணும். திருப்பி போட்டு தீயை வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க அடுப்பை வந்து. நெக்ஸ்ட்டு வந்து முட்டையை வந்து ஒவ்வொன்றா வந்து திருப்பி போடுவோம். முட்டையை திருப்பி போட்டுட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே அதை வந்து வேக வைக்கணும். எல்லா முட்டையுமே அப்படியே திருப்பி போட்டுக்கோங்க. பாருங்கள், ஒவ்வொரு ஃப்ரை பண்ணி லைட்டாக அந்த ப்ரௌன் கலர் மாதிரி வரும். அப்போ அந்த டைம் நமக்கு வந்து கரெக்டாக திருப்பி சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து நம்ம திருப்பி போட்டுட்டு நம்ம வந்து நீட்டாக வேக வைக்கணும். இப்போ நல்லா வெந்துக்கிட்டே இருக்கட்டும். இப்போ வந்து இதில் வந்து நம்ம என்ன பண்ணணும், கொஞ்சம் உப்பு வந்து போடணும். அதனால் தூள் உப்பு போட்டுக்கோங்க. தூள் உப்பு வந்து அப்படியே லைட் லைட்டாக அந்த ஒவ்வொரு முட்டை மேலே படுற மாதிரி லைட் லைட்டாக அப்படியே முட்டை வந்து அதில் தூவிக்கோங்க. தூள் உப்பை ஒவ்வொரு முட்டைக்கு லைட் லைட்டாக தூவிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே வேக விடுங்க. நெக்ஸ்ட்டு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, அதில் வந்து மேலே வந்து அந்த பெப்பரு, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பொடி அதெல்லாம் போடணும். இந்த இதுதான் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பொடி, இதை தான் யூஸ் பண்ணுவேன் நான். நீங்களும் யூஸ் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். இப்போ இந்த பெப்பர் பொடி வந்து போடலாம். இப்போ மேலே வந்து இப்போ வந்து பெப்பர் பொடி வந்து மேலே வந்து தூவி விடுங்க. பெப்பர் பொடி வந்து லைட் லைட்டாக ஒவ்வொரு முட்டையும் மேலே போடுற மாதிரி லைட் லைட்டாக அப்படியே தூவி விடணும். எல்லா முட்டையும் ஸ்ப்ரெட் பண்ணுற மாதிரி போட்டுக்கோங்க. அவங்களுக்கு எவ்வளோ வேணுமோ போட்டுக்கோங்க. பெப்பர் சாப்பிட்டா சளிக்கு நல்லது. நெக்ஸ்ட்டு வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பொடி வந்து போட போகிறேன். இந்த பொடி தான் ஆச்சி பொடி தான் போடுவேன். அதான் லைட் லைட்டாக எல்லா முட்டையும் மேலே படுற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி போட்டுக்கோங்க. ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு எல்லா முட்டையும் நல்லா ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி போட்டுக்கோங்க. ஸ்ப்ரெட் ஆகணும். இப்போ போட்டுட்டு கொஞ்சம் நேரம் நல்லா லைட்டாக வேக விடுங்க. நல்லா எல்லா முட்டையும் வர மேலே போட்டுக்கோங்க. தீயை வந்து மீடியம் ஃப்ளேமிலே வச்சா தான் நல்லா ஃப்ரை ஆகி நல்லா ஒரு டேஸ்ட்டாக வரும். அதனால் நம்ம வந்து முட்டை முட்டை நல்லா வெந்துருச்சான்னு பார்க்கணும். முட்டை இப்போ வெந்துருச்சு அப்படின்னா அதை வந்து ஒரு பிளேட்டில் வந்து எடுத்து வச்சுக்கலாம்.
இப்போ வந்து ஒவ்வொரு முட்டையாக எடுத்து எடுத்து அந்த பிளேட்டில் வந்து வைப்போம். பாருங்கள், முட்டை வந்து எவ்வளோ நல்லா அழகாக வெந்திருக்குன்னு பாருங்கள். இதை அப்படியே ஒவ்வொன்றா எடுத்து எடுத்துட்டு வந்து பிளேட்டில் வந்து வச்சுக்கலாம். பாருங்கள், எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு பாருங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், இது நல்லாயிருக்கும். முட்டை வந்து லெமன் சாதம், தக்காளி சாதம், பிரியாணிக்கு கூட நீங்கள் வச்சு சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடலாம், நல்லாயிருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். இது பாருங்கள், முட்டை வந்து எவ்வளோ அழகாக வந்துருக்குன்னு பாருங்கள். இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். இது ஒரு அஞ்சு நிமிஷம் வேலை தான், டக்குன்னு நமக்கு வந்து வேலை முடிஞ்சிடும். முட்டையை அவிச்சு சாப்பிட்றத விட ஃப்ரை பண்ணி சாப்பிட்றது இன்னும் நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.